Hi friends, crude oil ஏற்றி வந்த லாரி அந்த வீட்டின் மேல் மோதியபடி நின்று கொண்டிருந்தது. கூட்டத்தை விலக்கி கொண்டு முன்னே வந்தான் அவன். லாரியின் மோதலால் வீட்டின் முன்பகுதி இடிந்து போயிருந்தது. லாரியோ எக்கு தப்பாய் சாய்ந்தபடி பாதி சயனத்தில் இருந்தது. எண்ணெய் அதிலிருந்து ஒழுகி கொண்டிருப்பதை கண்டான். ஹைலி இன்ஃப்ளமபிள் என்று சிவப்பு நிறத்தில் லாரியின் பின்புறம் உள்ள டேங்கரில் எழுதப்பட்டிருப்பதை நோக்கினான். பாத்ரூம்ல பல் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். மடையல்னு சத்தம் போட்டது போட்டபடி ஓடி வந்து பார்த்தா இது நிற்குது வீட்டுக்குள்ள. எவனோட வாகனமாச்சே இப்போ இது? லாரியை சுட்டி காண்பித்தபடி பேசிக் கொண்டிருந்த பெரியவரை கவனித்தான் அவன். வேட்டி பனியன் மேல் துண்டு வழுக்கை தலை ஒல்லியான தேகம், அறுபது வயது இருக்கும். அவர்தான் வீட்டு சொந்தக்காரராய் இருக்க வேண்டும். எல்லாம் விதி, காலையில எழுந்ததுமே நஷ்டம்னு தலையெழுத்து. பெரியவரின் குரலில் கோபமும் விரக்தியும் வெளிப்பட்டது. முப்பது நாற்பது பேர் சுற்றி நின்று பெரியவர் பேச்சை சுவாரஸ்யமாய் கவனித்துக் கொண்டிருந்தனர். டிரைவர் ஓடிட்டான் போல இருக்கு. நல்ல வேளை கொஞ்சம் தள்ளி மோதியிருந்தா என் பேத்தியும் பேரனும் நினைக்கவே பயமாயிருக்கு. அந்த ரூம்ல தான் தூங்கிட்டு இருந்தாங்க. பெரியவர் குரல் நடுங்கியது. லாரியிலிருந்து ஒழுகும் எண்ணெயை கவலையுடன் பார்த்தான் அவன். ஜிஎஸ்டி ரோடு ஓரம் வீடு கட்டினாலே பிரச்சனை தான். எப்போ எது வந்து மோதும்னு சொல்ல முடியாது. எல்லா டிரைவருமே இப்போ குடிச்சிட்டு தான் ஓட்டுறாங்க. கலிகாலம். கைலி சட்டையில் இருந்த ஒருவன் சிகரெட்டை எடுத்து வாயில் வைத்தபடி காலத்தை பற்றி சொன்னதும் பதறி போனான் அவன். சார், பத்த வச்சிடாதீங்க. ஓடிப்போய் அவர் கையில் இருந்த தீப்பெட்டியை பிடுங்கினான் அவன். என்னங்க படிச்சவர் மாதிரி தெரியுறீங்க, ஆயில் எப்படி கொட்டி கிடக்குது பாத்தீங்களா? வீடும் லாரியும் குப்புன்னு பத்திக்கும், சின்ன தீப்பொறி பட்டாலும். இறைந்த குரலில் அவன் அதட்டியதும் எல்லோர் பார்வையும் அவன் மேல் பதிந்தது. இப்படி வேடிக்கை மட்டும் பார்த்தால் சரியாயிடுமா? புதுப்படையாய் அவன் கேட்டான். வேற என்ன பண்றதாம்? அந்த குண்டு ஆள் குத்தலாய் பேசினான். அவன் வீட்டின் சொந்தக்காரரான பெரியவரை அணுகினான். சார், வீட்டில் யார் இருந்தாலும் உடனே வேறு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட சொல்லுங்க. என்ன எவ்வளவு சிந்தி கிடக்குது பாருங்க, முன்ஜாக்கிரதை வேணாமா? பெரியவருக்கு ஆபத்து புரிந்து போய் பதறினார். என் பையன் வேற ஊர்ல இல்லை, மருமகளும் குழந்தைகளும் மட்டும்தான் இப்போ இருக்காங்க. அதனால என்ன, பதறாம இருங்க, நான் இருக்கேன் கூட. அடுத்த ஐந்து நிமிடத்தில் தெரிந்தவர் மூலம் வீட்டு நபர்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர் வேறிடத்துக்கு. பெரியவரே, பூட்டு சாவி எங்க இருக்கு? எதுக்கு தம்பி? கூட்டம் வர வர அதிகமாயிட்டே போகுது. வீட்டு அறைகளை பூட்டிடலாம். முன்பக்கமா யாரும் உள்ளே போக முடியாதபடி லாரி நிற்குது. பின்பக்கம் கொல்லை கதவு இருக்கா? இருக்கார பொருளை காபந்து பண்ணிடுறது நல்லது. பெரியவர் சுறுசுறுப்பானார். தம்பி, ரொம்ப நன்றிப்பா, எல்லாத்தையும் பூட்டிட்டேன். சமய சஞ்சீவியாய் வந்திருக்க. அவன் கையை பிடித்து கொண்டு தழுதழுத்தார். போலீஸுக்கும் தீயணைப்பு நிலையத்துக்கும் தகவல் கொடுக்கணும். ஃபோன் பண்ணிடலாம். பக்கத்தில் ஃபோன் இருக்கா? பெரியவரே, யாரையாவது அனுப்புங்க. ஃபோன் பண்ண ரூபா இருக்கா? அது உள்ளே இருக்கு. No problem. தன் பையிலிருந்து ஐந்து ரூபாயை எடுத்து நீட்டினான். பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு பெரியவர் ஃபோன் பண்ண சொன்னார். அதற்குள் அவனின் செயல்பாடு கண்டு கூட்டம் அவனை மதிப்பாய் பார்த்தது. அவன் சுற்றுமுற்றும் பார்ப்பதைக் கண்டு பெரியவர் கேட்டார். என்னப்பா? பக்கத்துல மண், அதோ ஏதோ கட்டட வேலை நடக்குது போல இருக்கு. ஆபத்துக்கு பாவம் இல்லை. அவன் நடக்க ஆரம்பிக்க கூட்டம் வழிவிட்டது. பின்னே ஏழெட்டு பேர் அவனை தொடர்ந்தனர். தம்பி மட்டும் இல்லைனா கஷ்டமாயிருக்கும் பெரியவர் நிலைமை. ப்ளீஸ், என் பெருமை இப்ப எதுக்கு? அதோ வாட்ச்மேன் வராரே. குடிசையிலிருந்து வெளிப்பட்ட ஆளை நிறுத்தினான்.
இவரிடம் பத்து பன்னிரண்டு சட்டி இருக்கு. ஆளுக்கு ஒரு சட்டியில மணல் எடுத்துட்டு போய் தேங்கி கிடக்கிற எண்ணெய் மேல கொட்டுவோம். நெருப்பு பிடிக்கிற வாய்ப்பு குறையுமே. மளமளவென்று வேலை நடந்தது. தம்பி, இனி நீயும் எனக்கு ஒரு மகன்தான். வேடிக்கை பார்க்க ஆயிரம் பேர் கூடுவாங்க. ஆனா சமயத்துல இப்படி கை கொடுத்து உதவுறது. போலீசும் தீயணைப்பும் பெரியவர் பேச்சை நிறுத்தியது. நல்லா செயல்பட்டிருக்காங்க சார். எங்களுக்கு அதிகமாக வேலையே இல்லை. தீயணைப்பு ஆபீசர் போலீஸ் இன்ஸ்பெக்டரிடம் பாராட்டினார். போலீஸ் தன் வழக்கமான பணியை தொடர்ந்தது. பெரியவரிடம் விசாரணை, லாரி நம்பர், பெயர் குறித்தல், லாரி மோதியதால் ஏற்பட்ட சேதம் பற்றிய குறிப்பு என்று எல்லாம் வழக்கம்படி நடந்தது. இன்ஸ்பெக்டர் சார், இந்த தம்பி இல்லைன்னா ரொம்ப திண்டாட்டமாயிருக்கும். பெரியவரும் மற்றவர்களும் சொல்ல கூச்சமாய் நெளிந்தான் அவன். வெல்டன் மிஸ்டர், யாரு நீங்க? இன்ஸ்பெக்டரின் கேள்விக்கு பதில் சொல்ல தயங்கி சுற்றும் முற்றும் பார்த்தான். நான் தான் இந்த லாரியோட டிரைவர் என்றான் மெதுவாய்.